Welcome to my channel. இப்போ நம்ம சென்னா மசாலா எப்படி பண்ணது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நாலு வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கணும், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, பட்டை லவங்கம், கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். நாலு தக்காளி அரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு சென்னா தேவையான அளவு ஒரு இரநூறு கிராம் சென்னா, அதை நாலு மணி நேரம் ஊற வச்சு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் போட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, பட்டை லவங்கம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா செவக்க வத வதக்கணும்னு இல்லை, ஓரளவு வதக்கினா போதும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரை எடுத்து ரெண்டு ஸ்பூன் அந்த வேக வச்ச கடலையை போடுறோம். அதில் அந்த வதக்கணும் இல்லையா, அது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டு ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் போடுறோம். ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள் போட்டுட்டு தாளிப்புக்கு. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை வந்து கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிட்டு வந்துடணும். அதை அந்த விழுதில் போட்டு நல்லா வதக்கி விட்றோம். நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா சுருள சுருள இப்போ தான் அதில் வந்து நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் குக் ஆகும். முன்னாடி நம்ம கொஞ்சம் ஒரு பாதி வதக்கு தானே வதக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போடுறோம். உப்பு போட்டு இந்த கிரேவிக்கு தேவை, ஏற்கனவே நம்ம கடலையில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இதில் வந்து கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்றோம். நல்லா சுருள சுருள வதங்குது பாருங்கள். வதங்கிட்டு அதுக்கு தேவையான அளவு அந்த தண்ணி ஊற்றி நம்ம கடலை வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியும் சேர்த்து ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விடும்போது கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடணும். அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த சென்னா வந்து நிறைய காசு கொடுத்து நம்ம கடையிலெல்லாம் வாங்குகிறோம். நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பொடியாக கொஞ்சம் கொத்தமல்லி தலையை நறுக்கி போட்டு, அப்புறம் கஸ்தூரி மேத்தி கடையில எல்லாம் இருக்கும் இல்லையா, விற்கும். அந்த கஸ்தூரி மேத்தியை கொஞ்சம் எடுத்து நல்லா கையில் தேய்ச்சி அதை அப்படியே தூவி விட வேண்டியதுதான். நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கடலையை வந்து வந்து புரதச்சத்து ரொம்ப அதிகம். கடலையெல்லாம் டெய்லி சாப்பிட சொல்கிறாங்க. சுண்டலாக சாப்பிட்லாம், சென்னாவை சாப்பிட்லாம், இந்த மாதிரி சைடிஷாக சப்பாத்தி சைடிஷாக செஞ்சு சாப்பிட்லாம். பூரிக்கு சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே இது பிடித்தமான ஒரு சைடிஷ்ஷு. எல்லோரும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். சென்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லோரும் செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு இதை சைடிஷாக வச்சு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நன்றி.